கொலையில என்னம்மா கௌரவம்? ஆணவ கொலைன்னு சொல்லுங்க.
வணக்கம், நான் உங்கள் ராகவ்குமார். இது DBICA athirvugal. மீண்டும் ஒரு விமர்சனத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி.
എന്താ വന്നേ?
ഈശോ മിശിഹായ്ക്ക് സ്തുതിയായിരിക്കട്ടെ.
ആ, ഇപ്പോഴും എപ്പോഴും സ്തുതിയായിരിക്കട്ടെ.
நம்ம இந்திய சமூக அமைப்பு இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு ஜாதிய அமைப்பு. நில உடைமை சமூகத்தில் வந்து ஜாதியினுடைய தேவைகள் அதிகமாக இருந்தது. இந்திய சமூக அமைப்பு ஒரு ஜாதிய அமைப்பாக இருக்குது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய மண் சார்ந்த கல்ச்சர் அப்படின்னு நம்ம சொன்னால் கூட அதுக்கு பின்னாடி ஒரு ஜாதிய ஒரு கட்டமைப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. சிறு தெய்வ வழிபாடுகள், நாட்டார் வழக்கியல் எல்லாத்தையுமே ஜாதியினுடைய பங்களிப்பு வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த ஜாதி வந்து எப்படி அரசியலில் இருக்குது, அரசியல் அதோட இன்ஃப்ளூயன்ஸ் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய படங்கள் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு கதையை வந்து சிவபிரகாஷ் அப்படின்றவர் இந்த படத்தை ஒரு படம் தந்திருக்காரு. இவர் வந்து பாலுமகேந்திரா பள்ளியில் வந்து படிச்சுட்டு வந்தவர். இந்த படத்தை வந்து நடிச்சிருக்கிற ஹீரோ யார் நடிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டேரக்டர் தங்கர் பச்சானோட பையன் விஜித் பச்சான் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படத்தை வந்து நம்ம இசைஞானி இளையராஜா அவங்க வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்ப்போம்.
கட்டுறதுக்கு கோவணம் இல்லைனாலும் ஜாதி வெறியை விட மாட்டாங்க இந்த ஊர் ஆளு.
தேனி மாவட்டத்தில் ஒரு ஊரில் வந்து ஒருத்தர் வந்து மேல் நர்ஸாக இருக்கார், நம்ம ஹீரோ விஜித். அவர் என்ன பண்ணுறாரு, இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பிறக்கிற குழந்தைகளை வந்து இடம் மாற்றி வைக்கிறார்.
அதுவும் சுகாதாரத்துறை அமைச்சர் முத்துப்பாண்டி தொகுதியில் உள்ள ஆஸ்பத்திரி தானே சொல்றானுங்க.
அப்போ வந்து என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து இவர் யார் அப்படின்னு இவர் வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க, ஒரு கண்டுபிடிச்சிட்டு. அப்போ இவருடைய ஃப்ளாஷ்பேக் என்ன அப்படின்னு போகும்போது, இவர் வந்து அவருடைய ஊரில் வந்து லவ் பண்ணுறவங்கள சேர்த்து வைக்கிறவராக இருந்திருக்கார். அதனால் சேர்த்து வைக்கிறவராக இருக்கிறதுனால இவருக்கு ஏதாவது ஊரில் இருக்கக்கூடிய பெரிய தலைகள் பிரச்சனை பண்ணிடுவாங்கன்றது இவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, கேரளாவில் படிக்கிறதுக்கு அனுப்புகிறாங்க. கேரளாவில் போனவர் சும்மா இல்லாமல் அங்கே இன்னொரு ஒரு மதத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து காதலிக்கிறாரு. காதலிச்சுட்டு இந்த தேனியில் இருக்கக்கூடிய அவங்க ஊருக்கு கூட்டிகிட்டு வர்றாரு. அந்த பெண் என்ன பண்ணுறா, எதிர்பாராத விதமாக ஜாதி வெறியர்களால் கொல்லப்படுறான். ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறது தான் இந்த கதை வந்து. படத்தின் முதல் பாதியில் பெரிய ட்விஸ்ட்டோ எந்த ஒரு விஷயமுமே இல்லை ஆழமாக. ஆனால் இரண்டாம் பாதி ஓரளவுக்கு பார்க்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜாதி நமக்கு எல்லாம் எங்கெல்லாம் கொண்டு போய் நிறுத்தும் அப்படிங்கிறத இந்த படம் வந்து பேசியிருக்கு.
ராஜதந்திரம்னா என்னன்னு தெரியுமா? கல்ல கிடக்கிற வரைக்கும் நாயோட பேச்சுவார்த்தை நடந்தது தான்.
நம்ம தான் அவனை அரெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனா அவன் தான் எப்போ அரெஸ்ட் ஆகணும்னு டிசைட் பண்ணிட்டு.
நாம் இன்றைக்கி ஆணவ கொலைன்ற பேர்லையும் கௌரவ கொலைன்ற பேர்லையும் நடக்கக்கூடிய கொலைகள் இருக்கு இல்லையா, மதம் மாறியோ ஜாதி மாறியோ கல்யாணம் பண்ணிக்கிறவங்கள வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நிறைய நம்ம பேப்பர்லாம் பார்க்குறோமா, அந்த விஷயத்தை இந்த படம் வந்து கையில் எடுத்திருக்கு அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ அந்த இந்த இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த ஹீரோயினாக நடிச்சக்கூடியவங்க வந்து ஒரு சீனில் ரொம்பவே நல்லா நடிச்சிருக்காங்க. அது மாதிரி அந்த குழந்தை வந்து பிறக்கிற சீன் இருக்கும், அப்போ ஊரே கொளுத்திடுவாங்க. இப்படி இல்லாமல் ஜாதி ஒரு உணர்வு இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்க வைக்கிது. ஆனால் நம்ம இன்றைக்கி மீடியாவில் பார்க்குறோம் எந்த அளவுக்குலாம் ஜாதி உணர்வு வந்து மேலோங்கி இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த படம் வந்து ஒரு கௌரவ கொலைகளுக்காக இல்லை ஆணவ கொலைகளுக்காக, ஆணவ கொலை தான் சொல்லணுன்றாரு, கௌரவ கொலை வந்து கிடையாது. ஆணவ கொலைக்கு எதிராக ஒரு தீர்வு இந்த படம் முன் வச்சிருக்கு. தீர்வுன்னு சொல்ல முடியாது, இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கொஸ்டினை வந்து இந்த படம் வந்து முன்னெடுத்திருக்கு. அந்த விதத்தில் இந்த படத்தை வந்து பாராட்டலாம். அந்த படத்தில் வந்து ஒளிப்பதிவு ஓரளவு தான் நல்லா இருக்குது, எடிட்டிங்கும் கொஞ்சம் சுமாராக இருக்குது. ஆனால் இரண்டாம் பாதியில் வந்து அதை கொஞ்சம் தேத்தி கொண்டு வந்துட்டாங்க. படத்தோட ஹீரோ விஜித் வந்து ரொம்ப ஆர்ப்பாட்டமாக நடிக்கலை, அமைதியாக நடிச்சிருக்காரு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் வயசானவராக காட்டுறாங்கல்ல, ஒரு 40 வயசுக்கு மேலே ஆளாக காட்டுறாங்க. நல்லாவே அவருடைய அந்த அந்த அவருடைய எடுத்துக்கிட்ட அந்த கெட்டப் வந்து அவருக்கு வந்து கரெக்டாக பொருந்தி போகுது. நல்லா நிதானமாக டயலாக்கை பேசுகிறாரு. எங்கேயோ எதையோ ஒரு விஷயத்தை பறி கொடுத்த மாதிரி ஒரு விஷயம் அவர் கண்ணில் தெரியுது. ஸோ இவரை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கற்றது தமிழ் படத்தில் வந்து ஜீவா நடிச்சிருப்பார். அந்த காட்சிகள் வந்து இவருடைய நடிப்பில் வந்து கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸாக இருக்குது. ஒரு சரியான பயிற்சிகளும் இல்லை நல்ல கதைகளும் அமைஞ்சால் விஜித் பச்சான் வந்து ஒரு நல்ல ஒரு இன்னும் ஒரு நல்ல ஒரு நடிகராக தமிழ் சினிமாவில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த படம் வந்து இந்த ஜாதிக்கான ஒரு பிரச்சனையை முன்வைக்கிறதோட மட்டும் இல்லாமல் இதற்கான தீர்வையும் ஒன்று வந்து சொல்லுது. அதாவது என்ன சொல்லுது அப்படின்னா, ஜாதிங்கிறது வந்து வளர்க்குற விதத்தில் தான் இருக்குது, ஜாதிங்கிறது வந்து உணர்வில் கிடையாது, ஜாதிங்கிறது சொல்லி சொல்லி வளர்க்குற உணர்வில் தான் இருக்குது அப்படிங்கிறத ஒரு ப்ராக்டிக்கலான உண்மை மூலமாக இந்த படம் சொல்ல வந்திருக்கு. அந்த விதத்தில் இந்த படம் வந்து பாராட்டலாம். இந்த படத்தில் வந்து ஹீரோ யாராகவும் இருக்கலாம், ஹீரோயின் இருக்கலாம், 1000 விஷயங்கள் இருந்தாலும் இந்த படத்தில் வந்து மிக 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 பாராட்டக்கூடியவர் நம்ம இளையராஜா தான். அந்த படத்தில் இருக்கக்கூடிய 3 பாடல்களுமே ரொம்ப டாப்பாக கொடுத்துருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் பாடல் வருது, அந்த பாடல் ரொம்பவே நல்லா இருக்குது. நம்மளே தேட்டரில் ஆட வைக்கிறதுனா பார்த்துங்களேன், அந்த பறை இசை பின்னணியில் அந்த பாடல் ரொம்பவே நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த 2 காதல் பாடல்கள் அதுவும் நல்லா இருக்குது. ஸோ காதல் பாடல்கள் நிறைய பேர் அதுக்கப்புறம் வந்து மியூசிக் போட்டிருக்காங்க. இன்றைக்கி நம்ம நிறைய டூயட் சாங்னா கேட்குறோம். ஆனால் இன்றைக்கும் இளையராஜா இசையில் வந்து காதல் பாடல்கள் இன்னமும் இளமையோடு இருக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து அவருடைய சிந்தனை வந்து இன்னும் இளமையாக தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இதில் இருக்கக்கூடிய டூயட் பாடல்களே ஒரு சாட்சி. அந்த அளவுக்கு இந்த படத்தோட இசை ரொம்ப நல்லா இருக்குது. பின்னணி இசை கேட்கவே வேண்டாம், பின்னணி இசையும் மிகவும் சிறப்பாக இருக்குது. இந்த படத்தில் வந்து சுமாராக நகரக்கூடிய, ஓரளவு சுமாராக இருக்கக்கூடிய இந்த படத்தை நம்மளை இன்னும் அதிகமாக கொஞ்சம் பார்க்கலாமே அப்படின்னு உட்கார வைக்கிற ஒரு விஷயம் வந்து இளையராஜாவுடைய இசை தான். கண்டிப்பாக வந்து ராஜாவுடைய ஒரு மாஸ்டர் பீஸ் அப்படின்னு சொல்லலைன்னா கூட ராஜா இசையமைச்ச சமீபகால பாடல்களில் இந்த பாடல் வந்து நல்லாவே இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லலாம். மெலோடியஸ் சாங்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ இந்த படம் விருப்பம் இருக்கிறவங்க போய் பாருங்கள். ஜாதியத்திற்கு எதிரான வந்திருக்கக்கூடிய ஒரு படம். மற்ற படம் மாதிரி பிரச்சாரமாகவும் இல்லாமல், அதே மாதிரி வந்து ரொம்ப வந்து நம்ம ஒரு கொடூரமாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு இந்த படம் வந்து நம்மளை ரசிக்க விடுது. நிறைய காட்சிகள் நாடக பாணியில் இருந்தால் கூட ஓகே ரகமான படம். முதல் படம்ன்றதுனால இயக்குனர் சில தவறுகள் செஞ்சுருக்காரு. அதை நம்ம மன்னித்து நம்ம அடுத்த படத்தில் இவர் என்ன திருத்திக்குவார் நம்ம நம்பலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு விமர்சனத்தில் உங்களை சந்திக்கிறேன். தீபிகா அதிர்வுகளுக்காக நான் உங்கள் ராகவ்குமார்.